ராகு பகவான் எட்டாவது வீட்டில் இருந்தாருன்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து மற்றவங்களோட சொத்தை வந்து அபகரிப்பாங்க. அவங்களுடைய ஸ்பௌஸோட சொத்தை, முக்கியமாக அவங்களுடைய கணவனோட சொத்தை இல்லைன்னா மனைவியோட சொத்தை அபகரிச்சிருவாங்க. நிறைய கொலைக்கு நிகரான பாவங்களை வந்து செய்யக்கூடிய ஆளுங்க ராகு எட்டாவது வீட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களோட குடும்பத்திலிருந்து இவங்க வந்து ஐசோலேட்டடாகவே ஃபீல் பண்ணுவாங்க. இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ rahu in the 8th house, எட்டாவது வீட்டில் ராகு பகவான் இருக்காரு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன பலன்? ஃபர்ஸ்ட் எட்டாவது வீடு என்ன? எட்டாவது வீடு வந்து அதர் பீப்புள்ஸ் மணி அப்படின்னு சொல்லுவோம், மற்றவங்களுடைய பணம். அப்புறம் உங்களுடைய ஸ்பௌஸோடைய பணம், உங்களுடைய வாழ்க்கை துணைவரோட, உங்களுடைய வாழ்க்கை துணைவியோடைய பணம், உங்களுடைய ஸ்பௌஸோட ஜாயிண்ட் ஆசெட்ஸ், இது வந்து எயித் ஹவுஸ். அப்புறம் வந்து சடன் ஈவெண்ட்ஸ், வாழ்க்கையில் வந்து திடீர் திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படும் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து எயித் ஹவுஸ். ஸோ ராகு யார் அப்படின்னா, முன்னாடி ஜென்மத்தில் உங்களுடைய கர்மா வந்து நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வந்து டிசைர் பண்ணி ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த விஷயம் வந்து நடக்கலை, உங்களால் செய்ய முடியல அப்படின்னா இந்த ஜென்மத்தில் ராகு வந்து அதை நிறைவேற்றுவார். நிறைய ஷார்ட்கட்ஸ் பண்ணி போன முறையை விட்டுட்டோம், இந்த மாதிரி குறி தப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி ஷார்ட்கட்ஸ், நிறைய ஷார்ட்கட்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், குறுக்கு வழியில் போயிட்டு பொருளை சம்பாதிக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, கொள்ளை அடிக்கிறது, தவறான விஷயங்கள் ஈடுபடுறது, கள்ளக்கடத்தல், கள்ளக்காதல், ட்ரக்ஸு, கொலை, கொள்ளை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணக்கூடிய கிரகம் வந்து ராகு. ஸோ இந்த ராகு பகவான் வந்து எட்டாவது வீட்டில் ஒரு டேஞ்சரஸ் ஹவுஸ், எயித் ஹவுஸ், இதில் உட்காந்துருக்காரு அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து கன்ஃபார்மாக இவங்களுடைய வாழ்க்கை துணைவரோட சொத்துக்களை வந்து அபகரிச்சிருவாங்க, தன்வசமாக்கிடுவாங்க. அதே மாதிரி அவங்களோட பணத்தை வந்து அபகரிச்சிருவாங்க, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மற்றவங்களை வந்து இவங்க வந்து தொழில் பண்ண விட மாட்டாங்க, எந்த ஒரு தொழிலுமே பண்ண விட மாட்டாங்க. மற்றவங்களை வந்து அழிக்கணும், ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு தாட்ஸ் மட்டும்தான் இவங்க மைண்டில் இருக்கும். ராகு எயித் ஹவுஸ்ல இருந்துச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு இவங்க ஒரு கடை வச்சிருக்காங்க, பக்கத்தில் இன்னொருத்தன் போட்டியாக வச்சிருக்கான் அப்படின்னா அவனை ஒழிச்சு கட்டி தான் இவங்க வந்து வின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க. அதான் rahu in 8th house.
ஸோ எயித் ஹவுஸ் வந்து சடன் ஈவெண்ட்ஸ் இல்லைங்களா? அதனால் வந்து சடனாக வந்து திருப்பு முனைகள் அதிகமாக இருக்கும். ராகு ஒரு வேளை வந்து ஃப்ரெண்ட்லி சைன்ஸில் இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து வெளிநாட்டில் ஒரு நல்ல டாக்டராக உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உள்நாட்டில் முடியாது. ஏன்னா எட்டாவது வீட்டிலிருந்து ராகு வந்து 12th house of foreign lands, isolated பிளேசஸை வந்து பார்க்கும்போது எட்டாவது ஹவுஸ் வந்து சர்ஜரியை குறிக்குது. ஸோ இவங்க வந்து சர்ஜிக்கல் டாக்டராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ எயித் ஹவுஸில் ராகு வந்து ஃப்ரெண்ட்லி சைன்ஸில் இருந்தால் மட்டும்தான், பகை கிரகத்தோடையோ இல்லை பகை கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தாலோ சேர்க்கை பெற்றிருந்தாலோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட், ராகு வந்து எயித் ஹவுஸில் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. எயித் ஹவுஸ் வந்து சடன் ஈவெண்ட்ஸ் இல்லைங்களா? ஸோ இவங்க வந்து நிறைய கொலைக்கு நிகரான பாவங்களை செய்வார்கள். கான்ட்ராக்ட் கில்லர்ஸ், மர்டர் பண்ணுறவங்க. ஆனால் இன்னொரு விஷயம் டேலண்ட் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்லாத்தையும் வந்து சீக்ரெட்டாக வச்சுப்பாங்க. எல்லா விஷயத்தையும் சீக்ரெட்டாக வச்சுப்பாங்க. அது வந்து இவங்க கிட்ட இருக்கிற ஒரு தனி டேலண்ட். ஏன்னா வந்து எயித் ஹவுஸ் வந்து சீக்ரெட்ஸ். ராகு எயித் ஹவுஸில் இருக்கும்போது என்னென்ன பண்ணுதோ அதெல்லாம் வந்து சீக்ரெட்டாகவே வச்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ராகுவோட ஆஸ்பெக்ட், பார்வை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராகு வந்து எயித் ஹவுஸ்லேருந்து 12th ஹவுஸை பார்க்குறாரு, செகண்ட் ஹவுஸை பார்க்குறாரு, நெக்ஸ்ட் ஃபோர்த் ஹவுஸை பார்க்குறாரு. 12th house வந்து ஃபாரின் லேண்ட்ஸ். ஸோ ஏதாவது க்ரைம் பண்ணிட்டு ஃபாரினில் போய் ஃபாரினுக்கு ஓடுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாகும். 12th ஹவுஸை பார்க்கறதால, எயித் ஹவுஸ்லேருந்து பார்க்கறதால அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாயிரும். அதே மாதிரி வெளிநாட்டில் டாக்டராக இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். நெக்ஸ்ட் வந்து செகண்ட் ஹவுஸை பார்க்குறாரு. இப்போ இந்த செகண்ட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பேட்டல் வந்துருச்சு. செகண்ட் ஹவுஸில் கேது இருக்கு இல்லைங்களா? ஸோ ஃபேமிலியிலேருந்து ஐசோலேட் பண்ணி இவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண தெரியாது, சரியாக பேசுறதுக்கு வராது. செகண்ட் ஹவுஸில் வந்து கேது. அதே மாதிரி பணத்துக்கு கஷ்டப்படுவாங்க. இவங்க வந்து உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் கஷ்டப்படுவாங்க. ஆனால் மற்றவங்க பணத்தை வந்து அடித்து தூக்கணும் அப்படின்னா அது கஷ்டப்பட மாட்டாங்க, ஈஸியாக கிடைச்சிடும். ஏன்னா எயித் ஹவுஸில் ராகு, எயித் ஹவுஸ் வந்து other people's money, second house வந்து your own மணி, நீங்கள் வேலைக்கு போயிட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், அது வந்து செகண்ட் ஹவுஸ். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஃபேமிலி ஐசோலேஷன், அப்புறம் வந்து மற்றவங்க பணத்தை வந்து சூறையாடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து Rahu is looking at fourth house. உங்களுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ ஃபோர்த் ஹவுஸை பார்க்கும்போது ராகு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து வெளியில் வந்துட்டு வெளியில் போயிட்டு வேற ஸ்டேட்லேயோ இல்லை வேற நாட்டிலேயோ போயிட்டு வேற கண்ட்ரிலேயோ போயிட்டு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாயிரும். இதுதாங்க ராகு எட்டாவது வீட்டில் இருந்துச்சுன்னா பலன். ஸோ இதுக்குண்டான ரெமிடிஸ்லாம் வந்து நான் வந்து வீடியோ போடுறேன். நீங்கள் கண்டினியூஸாக கொஞ்சம் தயவு செஞ்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா நான் வீடியோ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் தான் போட போகிறேன். பாருங்கள், உங்களுக்கு பலன் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல அந்த இறைவன் வந்து இந்த நவக்கிரக தோஷத்திலிருந்து உங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். குருவே சரணம்.